Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை மிளகா வச்சு தான் தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி புதினா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆசாலி வீட்டு சமையலில் வந்து பச்சை மிளகா வச்சு எப்படி தான் எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தேடு தான். ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு சுவையாக அதிகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பச்சை மிளகா தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நம்ம மிளகா செடி நம்ம வீட்லேயே இருக்குது. இந்த மிளகாயை பறித்து நம்ம தொக்கு செய்வோம். காரமே இருக்காது, நாட்டு மிளகா. நம்ம மிளகா வந்து குழம்புக்கு மிளகா போடும்போது அந்த விதையை தூவி விட்டால் தான் நமக்கு இந்த செடி, நம்ம வேறு விதையெல்லாம் போடலை. இது வந்து நம்ம காரமே இருக்காது இந்த மிளகா. இதில் தொக்கு செஞ்சோம்னா நம்ம இதில் ஒரு பத்து பாஞ்சு மிளகா இருக்குது. நம்ம இதையவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கடையில் இந்த மாதிரி நாட்டு மிளகா கிடச்சதுன்னா வாங்கிக்கலாம். கிடைக்காத மாதிரி இந்த மாதிரி நம்ம வீட்லேயே ஒரு தொட்டியில் நம்ம ரெண்டு விதை போட்டு வச்சோம்னா நமக்கு மிளகா ரெடியாயிரும். நம்ம இதை வச்சு ஒரு தொக்கு செய்வோம். நம்ம வந்து இருக்கிற மிளகாயெல்லாம் நம்ம பறித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம இதை வச்சு நம்ம தொக்கு செய் புளி வச்சு தொக்கு செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாப்பாட்டுக்கு வந்து நாம் நல்லா வச்சு சாப்பிட்லாம். இப்போ நமக்கு இந்த இந்த அளவே போதும். இந்த செடியில் இருக்கிற மிளகாயே நமக்கு போதும், தொக்கு செய்கிறதுக்கு போதும். நமக்கு வந்து ஒரே செடி தான், ஒரு செடியிலே நமக்கு இவ்வளோ மிளகா இருக்குது. இதுக்கு வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கோம். புளி வந்து இந்த சைஸ் போதும். இதை நம்ம நல்லா த கழுவிட்டு வச்சுருக்கோம். தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். நம்ம வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஒரு கடலெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நமக்கு நல்லா காஞ்சிருச்சு. வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பாஞ்சு வெந்தயம் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து பூண்டு நமக்கு செவந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க வந்து பச்சை மிளகாய் இதில் சேர்த்துருவோம். இதை வந்து மிளகா சேர்த்து நல்லா ப கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே பரட்டி விட்டுட்டே இருந்தோம்னா மிளகா வந்து நமக்கு வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுலேயே சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணாமல் முழு வெங்காயமாக நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும்.
நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி வந்து நம்ம சேர்த்துட்டோம். இதுக்கு வந்து தேவையான உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம நல்லா கொதித்து திரண்டு வரட்டும். வந்து ரெடி ஆயிடுச்சு. பச்சை மிளகா வந்து நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக செடியிலேருந்து பறித்தோம். கடையில் இந்த மாதிரி நாட்டு மிளகா கிடைச்சாலும் வாங்கி நீங்கள் செஞ்சு பாருங்கள். தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.